இந்த கேகேபி தேர்தல் ரொம்ப பேர் விரோதமா சொல்லியிருக்காங்க. மஇகாவோட ஈடுபாடு ஏன் இங்க வந்து நாங்க பிரச்சாரம் பண்றோங்க? ரொம்ப பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கடந்த காலத்துல டிஏபி நாங்களும் தான் எல்லா தேர்தலையும் சண்டை போட்டு மறுத்து கருத்து. ஆனா இந்த தேர்தல்ல ரெண்டு பேரும் ஒருமித்து குரல்ல வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்கணும்னா நாளைக்கு என்னாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்க ரெண்டு பேர்த்துக்கும் கேட்கலாம் கேள்வி. கடந்த காலத்துல உள்ள அரசியல் நீரோட்டம் எல்லாமே மாறி இன்னைக்குள்ள சூழ்நிலையில டிஏபியோ சரி, பக்காத்தான் ஹராப்பான் சரி, பாரிசானும் ஒன்று கூடி இந்த இடைத்தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணி வேலை செய்யணும். அங்கிட்டு யார் இருக்கா? அங்கிட்டு உள்ளவர்கள் கெட்டவர்கள் நல்லவர்கள் நான் பேச வரல. ஆனா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றவங்க முடியுமா? அதான் முக்கியம். இப்ப ஓ இவங்களுக்கு பாடம் கத்துக் கொடுக்கணும், அந்த அடிப்படையில நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த பாடம் கடைசியில நம்மளுக்கு தான் வரப்போகுது. இன்னைக்கு வந்து பிரச்சாரம் நான் பண்றவங்க எங்களுக்கு வராது, இங்க உள்ள சமுதாயத்துக்கு வரும். இது மூலமா நம்மளோட மாநிலத்துல உள்ள பிரச்சனைகளை தீர்வு காண முடியாது, தேசியத்துல உள்ள பிரச்சனைகளை தீர்வு காண முடியாது. நம்மளோட வேட்பாளர் மரியாதைக்குரிய சௌதாரி பாங் சோக்தாவ் அவங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ரெட்டமுனீஸ்வரர் ஆலயத்துக்கு வருகை புரிந்தது மட்டும் இல்ல, வந்தது ஆலயத்துல கும்பிடுறது மட்டும் இல்ல, உங்களை பார்த்து ஒரு சில வார்த்தை பேசுறது தான் வந்திருக்கிறாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மளோட இங்க வருகை புரிந்திருக்கும் மாண்புக்கும் மரியாதைக்குரிய ஸ்ரீ சரவணன் அவர்களே, மாண்புமிகு சகோதரர் கணபதி ராவ் அவர்களே, மற்றொரு பெரியவர்களே, தாய்மார்களே, நான் உங்கள்கிட்ட ரொம்ப சுருக்கமா நான் பேசிடுறேன். இந்த தேர்தல், அதாவது இந்த கேகேபி தேர்தல் ரொம்ப பேர் விரோதமா சொல்லியிருக்காங்க. மஇகாவோட ஈடுபாடு ஏன் இங்க வந்து நாங்க பிரச்சாரம் பண்றோங்க? நாங்க வந்து பிரச்சாரம் பண்றது ஒரே ஒரு சுயநலத்துக்கு தான். அதாவது நல்லா நீங்க கவனத்துல வச்சுக்கணும், எங்களோட நம்ம மஇகா தனியா இயங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த வட்டாரத்துல உள்ளவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா இங்க உள்ள சட்டமன்ற உறுப்பினர், அதாவது இந்த காலகட்டத்தில், கடந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குதோ இல்லையோ, இப்ப உள்ள பிரச்சனை உள்ள காலகட்டத்தில் தேசிய அரசியல், அதாவது அரசாங்கம் இன்னைக்கு ரொம்ப குறைகள் அவங்க மேல சுமத்தினாலும் அவர்கள் இந்த இந்த நேரத்துல இந்திய சமுதாயத்துக்கு செய்யணும்னு தோன்றக்கூடிய ஒரு இடைத்தேர்தல். ஏன் நான் உங்கள்கிட்ட இதை சொல்றேன்னா, எங்களுக்கும் ரொம்ப பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கடந்த காலத்துல டிஏபி நாங்களும் தான் எல்லா தேர்தலையும் சண்டை போட்டு மறுத்து கருத்து. ஆனா இந்த தேர்தல்ல ரெண்டு பேரும் ஒருமித்து குரல்ல வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்கணும்னா நாளைக்கு என்னாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்க ரெண்டு பேர்த்துக்கும் கேட்கலாம் கேள்வி. இப்ப இப்ப நீங்க அரசாங்கத்தை கேட்கறீங்க, மஇகா யாரும் கேட்கறது. அதனால குறிப்பா இந்த கேகேபி தேர்தல்ல நாங்க முன் வந்து உங்கள்கிட்ட ஆதரவு கேட்கறது எல்லாமே ஒரே ஒரு சுயநலத்துக்கு தான். அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்குழு உறுப்பினர் சகோதரர் ரவி நாயுடு அவர்கள் இன்னைக்கு ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்து இந்திய சமுதாயத்தோட பிரச்சனைக்கு இந்த மாநிலத்துல தீர்வு காண்றதுக்குள்ள வேலையில இறங்கியிருக்கிறாரு. கொஞ்சம் காலகாலமா இருந்தாலும் ஆனா ஒரு ஆட்சிக்குழு உறுப்பினரோட வேலை சுலபமான வேலை இல்ல. இதெல்லாம் உணர்ந்து தான் நாங்க இந்த அரசாங்கத்தை இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா மஇகா ஒரு பெரிய அளவுக்கு தாக்கல்னா அந்த அரசாங்கத்தை வேலை செய்யக்கூடிய வேலை அந்த அந்த சூழ்நிலையில இருந்தவர்கள் தான் மஇகாவோட சட்டமன்ற உறுப்பினரும் ஆட்சிக்குழு உறுப்பினரும். அந்த அடிப்படையில அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இன்னைக்கு உள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் நம்மளோட இனத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு ஆட்சிக்குழு உறுப்பினரா இருந்து இந்த மாநில முதல்வர்கிட்ட இந்த கேகேபி சட்டமன்ற இடைத்தேர்தலில் எங்களோட சமுதாயம் இவ்வளவு ஆதரவு கொடுத்திருக்கு, அந்த அடிப்படையில எங்க பிரச்சனை நீங்க தீர்வு காணுன்னு சொல்லி நம்மளோட பிரச்சனைகளை முன்வைக்க ஒரு சூழ்நிலை இருக்கும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலை வைத்து நம்மளோட தேசிய பிரச்சனைகளை முன்வைத்து இதுக்கு மேலேயே நீங்க ஆதரிக்கலன்னா வர தேர்தல் எல்லாமே நம்மளுக்கு ஆதரவு கிடைக்காது, அந்த அடிப்படையில நம்ம ஆதரவு இவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களோட பிரச்சனையை தீர்வு காணுங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தில் உள்ள அரசியல் நீரோட்டம் எல்லாமே மாறி இன்னைக்குள்ள சூழ்நிலையில டிஏபியோ சரி, பக்கத்தான அரப்பான் சரி, பாரதியாரும் ஒன்று கூடி இந்த இடைத்தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணி வேலை செய்யணும். அங்கிட்டு யார் இருக்கா? அங்கிட்டு உள்ளவர்கள் கெட்டவர்கள் நல்லவர்கள் நான் பேச வரல. ஆனா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றவங்க முடியுமா? அதான் முக்கியம். இப்ப ஓ இவங்களுக்கு பாடம் கத்துக் கொடுக்கணும், அந்த அடிப்படையில நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த பாடம் கடைசியில நம்மளுக்கு தான் வரப்போகுது. இன்னைக்கு வந்து பிரச்சாரம் நான் பண்றவங்க எங்களுக்கு வராது, இங்க உள்ள சமுதாயத்துக்கு வரும். இது மூலமா நம்மளோட மாநிலத்துல உள்ள பிரச்சனைகளை தீர்வு காண முடியாது, தேசியத்துல உள்ள பிரச்சனைகளை தீர்வு காண முடியாது. அன்பான சகோதர சகோதரிகளே, நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்பது எல்லாமே தயவு செய்து இந்த இடைத்தேர்தலை நீங்க பயன்படுத்துங்க.
உங்களுக்கு நாங்க வந்து இன்னைக்கு வாக்கு கேட்கிறோம். நாளைக்கு நீங்க ஆதரவு கொடுத்து பிரச்சனை வந்தா எங்களை வந்து கேளுங்க. மஇகா உள்பட மஇகா உள்பட நீங்க வந்து கேட்கலாம். ஆனா நாளைக்கு ஏன்னா நாங்க அரசாங்கத்துல பெரிய பதவியில இல்லைன்னா கூட அரசாங்கத்துல இருக்கக்கூடிய தேசிய முன்னணி கட்சி மூலமா எங்களால குரல் எழுப்ப முடியும், கேள்வி கேட்க முடியும், நாளைக்கு ஆணித்தரமா பேச முடியும். பிரதமர் அவர்கள் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள், மாண்புமிகு மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வாரம், அதாவது போன வெள்ளிக்கிழமை வந்து பதினஞ்சு மில்லியன் உபகார சம்பளம் நம் இனத்தை சேர்ந்தவர்களும் சரி, எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துல நம்மளோட பல்கலைக்கழகத்துல வந்து உபகார சம்பளம்னு கொடுத்தாரு. சோ எல்லாமே பிரச்சனைகள் தீர்வு காண்றதுக்கு ஒரே நாள் பிரச்சனை தீர்வு காண முடியாதுங்க. எழுபத்தஞ்சு மில்லியன் கொடுத்து நம்மளோட பல்கலைக்கழகம் மட்டுமில்ல, நம்மளோட இனத்தை சேர்ந்த மாணவர்கள் மாணவிகளுக்கு பட்டத்தாரி ஆக்குன்னு அவங்களால முடியாத ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு உபகார சம்பளமும் லோனும் கொடுக்கக்கூடிய எம்ஐடி இருந்து நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். கடந்த காலத்துல எங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சூழ்நிலை வந்துருந்துச்சு. இன்னைக்குள்ள சூழ்நிலையை தயவு செய்து வெளியே இருந்து வந்து பேசக்கூடியவர்கள்லாம் நீங்க யோசிக்கணும். இவ்வளவு நாள் அவங்க பதவியில இருக்கும் போது எல்லாமே சரியா இருந்துச்சு, இப்ப மட்டும்தான் சரியில்லைன்னா அது நீங்களே யோசிக்க வேணும். இப்ப நான் வந்து உங்கள்ட்ட சொல்றது என்ன, நம்மளோட பல்கலைக்கழகம் இருக்கு, நம்மளுக்கு லோன் கொடுக்க முடியும், உபகார சம்பளம் கொடுக்க முடியும். டிஏபில இருக்கக்கூடிய இந்தியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்ப முடியும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வர காலகட்டத்துல இன்னும் விவேகமா அரசியல் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த அடிப்படையில தான் நீங்க சிந்திக்கணும் ஒழிய கடந்த காலத்துல உள்ள பிரச்சனை பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். அதிருப்தினா எங்களுக்கு தான் கூட அதிருப்தி இருக்குன்னு. ஆனா அப்படி இருந்து கூட இன்னைக்கு இந்த வேட்பாளர், இரண்டாவது வேட்பாளர் இந்த சூழ்நிலையில எதுக்கு ஜெயிக்கணும்னா நம்மளோட இந்திய ஆதரவு இந்த சட்டமன்றத்துக்கும், அதாவது குறிப்பா இந்த மாநில அரசுக்கும் தேசிய அரசுக்கும் நம்ம இனம் ஆதரவு கொடுக்கிறோம். அது மூலமா நம்மளோட பிரச்சனைகளை அவங்க தீர்வு காணுன்னு சொல்லிதான் நம்ம ஒரு ஆணித்தரமா இந்த தேர்தல ஒரு முடிவு செய்யணும். அன்பான சகோதர சகோதரிகளே, இது உங்களுக்கு நான் நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்பது எல்லாமே தயவு செய்து நீங்க இவர் இவர்களை நீங்க பார்க்கறது நம்ம அவங்க சின்னதா இருந்தாலும் டிஏபியில சம்பந்தப்பட்ட ஒரு வேட்பாளரா இருந்தாலும் நீங்க பார்க்கறது எல்லாமே ஒன்னே ஒன்னா தான் நீங்க பார்க்கணும். அவங்கள நம்மளோட ஆதரவை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இந்த ஆதரவு மூலியமா நம்மளோட பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு ஆட்சிக்குழு உறுப்பினரும் சரி, பிரதமரும் சரி, முதல்வர் எல்லாம் ஒன்று கூடி நம்ம பிரச்சனை தீர்வு காண்றதுக்கு ஒரு ஒரு முடிவு, ஒரு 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 அஹ், வழி இருக்குன்னு சொல்லிதான் நீங்க சிந்திச்சு இவர்களுக்கு வாக்களித்து வந்து பதினோராம் தேதி இவங்க வெற்றி பெற்று அதுக்கப்புறம் வந்து எங்களை கேள்வி கேளுங்க, இந்த பிரச்சனை இருக்கு ஏன் நீங்க செய்யணும். ஏன்னா ஒன்று கூடி நம்ம வேலை செய்யலாம் நம்ம சமுதாயத்துக்கு. அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்க எல்லாமே மிக பொறுமையா இருந்து என் உரையை கேட்டதுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உலு சிலாங்கூர் தொகுதி காங்கிரஸ் தலைவர் பாலாவும் அவர் செயற்குழு உறுப்பினருக்கும் தஞ்சோங் மலையம் தலைவர் அவர்களுக்கும் என் மனமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மனமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு தயவு செய்து நம்மளோட சகோதரி பாங் சோக்தாவ் calon nombor dua Kerajaan Perpaduan.